அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கு முக்கியமான ரெண்டு நாடுகள்ட வந்து கொண்டு உறவுகளை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் பேச போகிறது. மிச்சம் டைம் எடுக்கல, சுருக்கா நான் முடிச்சிருக்கேன். PAKISTAN வடகொரியா இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வந்து கொண்டு இந்த நட்பு ரீதியாக வந்து பத் இந்த நட்பை பற்றி தான் வந்து நான் பேச போகிறது. PAKISTAN அணு விஞ்ஞானி அப்துல் காதிர் கான், நீங்கள் யாரும் வந்து கொண்டு அநேகமானவங்களுக்கு இதை வர பற்றி தெரிஞ்சவங்களும் நிற்பீங்க, தெரியாதவங்களும் வந்து நிற்பீங்க. இவரை PAKISTAN வந்து கொண்டு எப்படின்னு வந்து செல்லியன்னு சொல்லி சொன்னாக்கா வந்து கொண்டு ஒரு நேஷனல் ஹீரோவாக தான் வந்து கொண்டு இந்த அப்துல் காதிர் கானை வந்து கொண்டு PAKISTANால வந்து கொண்டு பார்க்கப்படுறது. இவருக்கு இன்னொரு பேரை சொல்லி அழைப்பாங்க வந்து the father of Pakistan nuclear bomb A Q Khan. அதாவது PAKISTAN வந்து அணுகுண்டுகளின் வந்து தந்தை என்று சொல்லி வர்ணிக்க வந்த படியவர் தான் இந்த அப்துல் காதிர் கான். இவர் தான் PAKISTAN வந்து அணுகுண்டை வந்து சோதனை செஞ்சு வெற்றிகரமாக அந்த நாட்டுக்கு வந்து கொண்டு அணுகுண்டுட வந்து நாடு அணுகுண்டு நாடுன்னு சொல்லி அந்த பெருமையை வந்து சேர்த்து கொடுத்த வந்து கொண்டு இவர் தான். இது மட்டும் இல்லாமல் PAKISTANல வந்து கொண்டு இந்த அணு விஞ்ஞானி இவரை எப்படின்னு சொல்லி வந்து கேட்டேன்னு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி நாலுகளுக்கு வந்து முன்னைய காலப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மாய் வந்து வடகொரியாவோட இவருக்கு இருந்த வந்து கொண்டு ரிலேஷன்ஷிப்ல வந்து கொண்டு வடகொரியாக்கு இந்த அணு ஆயுதம், அதாவது வந்து நியூக்ளியர் வந்து கொண்டு டெக்னாலஜியை வந்து கொண்டு வடகொரியாவுக்கு தொண்ணூறு கால பகுதிகளுக்கு முன்னே இது வந்திருக்கிற வந்து ஒரு செய்தி வந்து தான். அநேகமாக சரியா பார்த்தா வடகொரியாவுக்கு கொடுத்தேன்னு சொல்லி இவர் மீது பல குற்றச்சாட்டுக்களை வந்து கொண்டு ஐக்கிய நாடு சபையில அமெரிக்கா வந்து சுமத்தி மேற்கு நாடுகளோட வந்து சேர்ந்து இவருக்கு பல பொருளாதார தடைகள் மற்றும் ஏனைய வந்து கொண்டு சாங்ஷன்களை வந்து கொண்டு வரத்துக்கு ஐக்கிய நாடு சபை மூலமா அமெரிக்கா வந்து இருந்த நேரத்துல இவர்கிட்ட வந்து கொண்டு வடகொரியாக்கு இந்த அணு ஆயுத தொழில்நுட்பங்களை வந்து கொடுக்கறது அமெரிக்காவுக்கு சரியான முறையில வந்து ப்ரூஃபிச்ச சொல்லி அன்றைய PAKISTAN வந்து அதிபராக இருந்தார் முஷாரப் வேண்டுகோள் விடுத்ததுக்கு வந்து அமைவாக அமெரிக்காட சிஐஏல வந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கால பகுதியிலிருந்து இவருக்கும் வடகொரியாவுக்கும் உள்ள வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை இவர் போற வாரம் அந்த நாளில் வந்து கொண்டு ரயில்களில் தான் வந்து வடகொரியாவுக்கு போறதான வந்து செய்திகள் அந்த காலத்துல தொண்ணூறு காலத்துக்கு வந்து தொண்ணூறு காலத்துல அடிபட்டது. அப்ப இந்த எவிடன்ஸுகளை வந்து கொண்டு ரெண்டாயிரத்தி நாலுல வந்து கொண்டு முஷாரப் வந்து கொண்டு அமெரிக்காட வந்து அமெரிக்காவுக்கு விஜயம் செய்திருந்த போது அண்டே அமெரிக்காட ரெண்டாயிரத்தி நாலு கால பகுதியில் வந்து கொண்டு ஜோர்ஜ் புஷ் தான் வந்து அமெரிக்காட பிரசிடென்டா வந்து இருந்தது. அவர் இது சம்பந்தமான வந்து டாக்குமெண்ட்ஸுகளை வந்து கொண்டு கொடுத்திருந்த வந்து முஷாரப்ட வந்து கையில் இது சிஐஏஆல வந்து கொண்டு கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான வந்து டாக்குமெண்ட்ஸாக தான் வந்து இருக்கிற. அன்றைக்கு அமெரிக்காட வந்து கொண்டு முக்கியமான வந்து வாஷிங்டன் போஸ்டா இருக்கலாம், ஏனைய முக்கியமான வந்து பேப்பர்கள்லையும் சரி சேனல்கள்லையும் சரி வந்து C I A share proof against A Q Khan Evidence shows Khan's involvement involvement in nuclear. அதாவது இந்த அணு ஆயுதங்களுக்கு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸில் பற்றின அவ்வளோ எவிடன்ஸுகளையும் வந்து கொண்டு இரண்டாயிரத்தி நாலு முஷாரப் அமெரிக்கா விஜயத்தின் வந்து போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் முஷாரப் கிட்ட வந்து கொடுத்ததுக்கு அமைவாக அதே ரெண்டாயிரத்தி நாலுல தான் வந்து கொண்டு ஏ கியூ கான் ஹவுஸ் அரெஸ்ட்ல வந்து கொண்டு PAKISTANல வச்சப்பட்டது. ஆனா அந்த நேரத்தில் இன்னும் ஒன்று வந்து கேட்கப்பட்டு அமெரிக்காவால வந்து கொண்டு ஏ கியூ கானை வந்து கொண்டு அமெரிக்காவுக்கு தர சொல்லி இது சம்பந்தமா வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு. அன்றைக்கு PAKISTANல வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருந்த PAKISTANல வந்து கொண்டு நேஷனல் ஹீரோவா கருதப்படுற இந்த ஏ கியூ கானை வந்து கொண்டு அமெரிக்காவுக்கு கொடுத்தான்னு சொன்னாக்கா அதை நேரடியாகவே டபிள்யூ புஷ் கிட்ட வந்து கொண்டு முஷாரப் சொன்னது இவரை நான் உங்ககிட்ட தந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா PAKISTAN ஏண்ட ஆட்சியே வந்து கொண்டு இல்லாம போற ஒரு நிலை ஒன்று வந்து உருவாகிய PAKISTAN மக்கள் வந்து என்ன விரட்டி இந்த நாட்டை அடிச்சிடும் சொல்லி. இப்படியாப்பட்ட தருணத்துல நீங்களே விசாரணை நடத்தின்னு சொன்னாக்கா உங்களோட சிஐஏக்கு வந்து கொண்டு PAKISTANுக்கு வந்தே வந்து கொண்டு அப்துல் காதிர் கானை வந்து அதாவது ஏ கியூ கானை வந்து கொண்டு விசாரணை நடத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. அப்ப அமெரிக்காட வந்து வேண்டுகோளுக்கு இணங்க வந்து கொண்டு இவரை கூட்டில் போட்டிட்டு கூட்டில் வந்து போட்டிருந்தேன்னு சொன்னா அன்றைக்கு முஷாரப்புக்கு வந்து அன்றைக்கு ஆட்சி இல்லை. PAKISTAN மொத்த PAKISTANும் வந்து கிளறுண்டு முஷாரப்பை அன்றைக்கு அடிச்சு வெட்டிச்சும் அது முஷாரப்புக்கும் வந்து தெரிஞ்சதுனால தான் அமெரிக்காவுக்கு அவர் ஒப்படைக்காம வந்து கொண்டு PAKISTANல வந்து விசாரணை நடத்தப்படியான உத்தரவை PAKISTAN அரசாங்கம் வந்து கொடுத்தது. அதுக்கு பிறகும் வந்து கொண்டு அமெரிக்க அரசாங்கத்துல வேண்டுகோளுக்கிணங்க இவரை வந்து கொண்டு வீட்டு காவல்ல வந்து வச்சிருந்தார், அதாவது ஹவுஸ் அரெஸ்டிங்ல வந்து வச்சிருந்து. அப்பையும் வந்து கொண்டு வடகொரியாட வந்து கொண்டு அவருக்கு இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இல்லாம போகல. அவருடைய வந்து கொண்டு மிகப்பெரியோர் வந்து கொண்டு உதவியால தான் இன்றைக்கு வடகொரியா உலகத்துல வந்து கொண்டு ஒருத்தருக்கும் அசைச்சித்து கேளாம வந்து கொண்டு அசைச்சித்து கேளாத ஒரு அணுகுண்டிட வந்து சக்தியா இன்றைக்கு வடகொரியா மாற்றம் அடைஞ்சிச்சு. இதுக்கு வடகொரியாவும் வந்து PAKISTANுக்கு பாலிஸ்டிக் மிசைல் டெக்னாலஜிகளையும் வந்து கொடுத்திருந்த. ஆனா PAKISTAN இந்த உதவி என்றைக்கும் வந்து கொண்டு வடகொரியா வந்து கொண்டு மறக்கிற இல்லைன்னு சொல்லி ஒரு நிலையில தான் இருக்கியது. இன்றைக்குள்ள ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னா இருந்தாலும் சரி, வடகொரியாட அதிபர் அவருடைய வந்து வாப்பட காலத்திலிருந்து PAKISTAN பலஸ்தீனியர்களுக்கு இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப் அன்று தொற்று இன்று வரைக்கும் வந்து இருந்து கொண்டு வாராரு. கிம் ஜாங் உன்னுக்கு வந்து சென்னாலும் வந்து கொண்டு இந்த ஆசிய நாடுகளும் சரி வந்து யூரோப் நாடுகளும் சரி உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு இன்றைக்கு இந்த வடகொரியாட மேல ஒரு நா அடுத்த நாடுகள் வந்து இன்றைக்கு ஒரு பயமுண்ட ஊட்டக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வடகொரியாவை வந்து கொண்டு அணுகுண்டு நாடா மாத்தினையில வந்து பெருமை இந்த PAKISTAN PAKISTAN வந்து கொண்டு விஞ்ஞானி the father of PAKISTAN nuclear வந்து போம் என்று சொல்லி அழைக்கப்படுற ஏ கியூ கான் வந்து சார்ந்துதான் இது இருக்கிறது. உலக உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு இது யாருக்கும் மறுக்கிறதுக்கு வந்து இயலாது.
இது நேஷனல் மீடியாக்களாலே வந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலத்திற்கு முன்ன காலத்திலிருந்து வந்து இது பேசப்பட்ட ஒரு வந்து விஷயம்தான் வந்து இது. வடகொரியாவுக்கு PAKISTAN இந்த உதவிகளை செஞ்சதோடே வந்து கொண்டு அமெரிக்காட வந்து அழுத்தங்களுக்கு வந்து மீறி PAKISTAN இந்த டெக்னாலஜியை, நியூக்ளியர் டெக்னாலஜியை வடகொரியாவுக்கு வந்து கொடுத்ததுக்காக வேண்டி PAKISTAN மீது வந்து எக்கனாமிக்கல் சாங்ஷன், அதாவது பொருளாதார வந்து தடைகளை கூட வந்து கொண்டு அமெரிக்கா வச்சு இப்படியாப்பட்ட வந்து துர்ப்பாக்கியமான நிலைக்கும் வந்து கொண்டு PAKISTAN தள்ளப்பட்டது. இதை இப்போ உள்ள வடகொரியாட ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னு சொன்னாலும் மறுக்கிறல்ல. அன்று தொற்று இன்று வரையும் வந்து கொண்டு இந்த விஷயத்துல வந்து கொண்டு ஒரு துணையாக வந்து கொண்டு அந்த கால பகுதியிலிருந்து பேசப்பட்ட வந்து நாடுகள் சொன்னால் ரெண்டு தான் வந்து கொண்டு, ஒன்று PAKISTAN, ஒன்று சைனா. இந்த ரெண்டு நாடுகளும் தான் வந்து கொண்டு வடகொரியாவுக்கு வந்து கொண்டு அநேகமா வந்து நெருக்கத்தை காட்டின வந்து நாடுகள்ல முதன்மை ரெண்டு நாடுகள் இந்த ரெண்டு நாடுகள் தான். அப்ப இந்த உதவிகளை வந்து மையமா வச்சு வருகிற வந்து காலத்துல வந்து கொண்டு சொன்னாலும் வடகொரியா PAKISTANஐ வந்து கொண்டு எந்த ஒரு முறையிலையும் வந்து கொண்டு விட்டு கொடுக்காத ஒரு நிலை உண்டு. அது மறைமுகமாகவும் சரி வெளிப்படையாகவும் சரி வந்து இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கைத்தான் அநேகமான உலக உலக வந்து கொண்டு போரியல் வந்து ஆய்வாளர்கள்ட அன்று தொற்றும் இன்று வரையும் வந்து இருக்கக்கூடிய வந்து ஒரு கருத்தாகவும் வந்து இருக்கிறது. இது மட்டுமில்லாம PAKISTANட வந்து அணுகுண்டுகள்ட வந்து கொண்டு டாக்குமெண்ட்ஸுகளை வந்து கொண்டு அப்துல் காதிர் கான் வந்து கொண்டு வடகொரியாவுக்கு வந்து கொடுத்தது பிறகு இதே வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து கொண்டு ஹவுஸ் அரெஸ்டிங் இருந்த அப்துல் காதிர் கான் பிறகு வந்து விடுதலையும் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து கொண்டு பியாங்கோங், அதாவது வடகொரியாட வந்து தலைநகரத்துல முதல் அணுகுண்டு சோ வந்து கொண்டு சோதனையை வந்து கொண்டு வடகொரியா வெற்றிகரமாக வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து நிகழ்த்தின. இந்த அடிப்படையில வந்து கொண்டு PAKISTAN வந்து கொண்டு வடகொரியாவுக்கு வந்து செஞ்சிருச்சிய இந்த உட உதவிகள் அன்று தொற்றும் இன்று வரையும் வந்து கொண்டு உலக வந்து வல்லாதிக்க நாடுகளால மட்டுமல்ல இன்று வரையும் அநேகமான நாடுகளால பேசப்படிய ஒரு பேசு பொருளாக தான் வந்து இருக்குது. இந்த வந்து கொண்டு வீடியோல வந்து நான் செல்லப்பட்ட அனைத்தும் வந்து கொண்டு என்னுடைய வந்து தனிப்பட்ட கருத்துகள் இல்லை. இன்றைக்கு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்ச வந்து ஒரு விஷயத்தை தான் நான் இப்ப வந்து பேசினது. இன்றைக்கு இதை நான் பேசியதுக்கும் ஒரு முக்கியமான வந்து காரணமா அமைஞ்சதும் சில பேர் இந்த மீடியாக்களால வந்து கொண்டு வடகொரியா வந்து உற்ற நண்பன் சொல்லிய ரீதியில இன்றைக்கு வந்துருச்சியில இந்த விளைவு இந்த வந்து கொண்டு இந்த விளைவல்ல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு ஹெட்லைன்ல நான் ஒரு ஹெட்லைன்ல நான் கண்ட கண்டத்துக்கு பிறகு உண்மையான வடகொரியாட வந்து கொண்டு நண்பர்கள் யாருன்னு சொல்லி அதை வந்து கொண்டு நீங்க புரிஞ்சு கொள்ளியதுக்காக வேண்டித்தான் இந்த சின்ன வந்து கொண்டு இந்த காணொலியை உங்களுக்காக வேண்டி நான் வந்து கொண்டு இன்னைக்கு ஒரு வீடியோவில் நான் வெளியிட்டது. இன்னும் அநேகமான வந்து விஷயங்கள் உங்களுக்கு வந்து கொண்டு அறியத்தான் இந்த கொஞ்சம் வந்து விஷயங்களை வச்சு நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. இன்றைக்கு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு வடகொரியா இந்த நிலையில வந்து இருக்கிறதுக்கு யாருன்னு வந்து காரணம் சொல்லி இந்த வீடியோ பத்தின வந்து கருத்துக்களை வந்து கொண்டு நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து மூலம் எனக்கு தெரிவிங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.